Hi friends, இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் chutney அரைக்க போகிறோம். அதற்கு ஒரு அரை கிலோ பீக்கங்காய் எடுத்துக்கங்க. ஒரு 5 பெல்லாரி வெங்காயம், 5 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா காய்கறியும் தக்காளி, பீக்கங்காய், வெங்காயம் எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து வதக்கிடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஒரு சின்ன கட்டி 2 கட்டி எடுத்துங்க.
பெருங்காயம் 10 மிளகா
10 மிளகாய், சிவப்பு மிளகாய் எடுத்துக்கங்க. நம்ம வந்து வதக்கிறதுக்கு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். ஒரு வானல் வச்சுக்கிட்டோம். ஒரு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பெருங்காயம் போட்டோம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம சிவப்பு மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம்.
அதில் போட்டுருது.
ஆமாம், நல்லா வறுத்துங்க. சும்மா போயிட்டு ஒரு 30 செகண்ட்லேயே வறுத்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. ரொம்ப வறுக்க வேணாம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிடுங்க தக்காளியை. இப்போ அடுத்தது நம்ம பீக்கங்காவையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா பீக்கங்காவையும் நல்லா வதக்கிடுங்க.
பாருங்கள், நல்லா பீக்கங்காவும் வதவிட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கின உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடு ஆறின உடனே நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஒன்றா அரைச்சிடலாம். நல்லா வதவிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிட்டா
அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க.
இதை சூடு
ஆறின உடனே நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வதவி இருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ண உடனே ஆறின உடனே அரைச்சிடலாம். நம்ம எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். ஆறிடுச்சிங்க எல்லாம். பாருங்கள், உப்பு தேவையான அளவு போட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம chutney அரைச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அதில் அரைச்சிருந்த தண்ணியை வந்து இப்போ நம்ம எல்லாம் அலசி சட்னியில் கலந்துக்கலாம். இப்போ நமக்கு chutney ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம் சட்னியை. சின்னதாக ஒரு வானல் போட்டுக்கலாம். ஒரு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
அந்த சூட்லேயே அது
இப்போ நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சட்னியை நம்ம தாளிச்சாச்சு. சூப்பரான chutney நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இட்லிக்கு இல்லை ஆப்பம் தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். chutney நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பீக்கங்காய் chutney சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.